எப்பயும் போல பயிற்சிக்காக வானத்துல பறந்த அஞ்சு போர் விமானங்கள் ரேடாரோட எல்லையில இருந்து காணாம போகுது. அந்த அஞ்சு போர் விமானத்தை தேடி ஒரு விமானம் போகுது. அதுவும் அடுத்த இருபது நிமிஷத்துல காணாம போகுது. இதுக்கெல்லாம் காரணம் எல்லாரும் நினைக்கிற சொல்ற விமானங்கள் பறந்த அந்த பர்முடா ட்ரையாங்கிளா இல்ல வேற ஏதாவது காரணம் இருந்துதான்னு தெரிஞ்சுக்க once over the mysteries and history. நான் உங்கள் decode by Ravanan. Once over the flight nineteen nineteen forty five இந்த பர்முடா ட்ரையாங்கிள். ஒன்ஸ் ஓவர் ஃபேமிலியில் இன்னும் ஜாயின் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. பர்முடா ட்ரையாங்கிள் அந்த ஆறு ஃப்ளைட் எப்படி காணாம போனதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம பர்முடா ட்ரையாங்கிள்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். நார்த் அட்லாண்டிக்ல இருக்க புளோரிடா, பெர்டோரிக்கோ, பெர்முடோ இந்த மூணு பிளேஸையும் இணைக்கிற இந்த கடல் தான் பர்முடா ட்ரையாங்கிள். பர்முடா ட்ரையாங்கிள் கடல் வழியா பயணம் செய்யற அதிக கப்பல்கள் காணாம போயிருக்கான். அது கடல்ல பயணிக்கிற கப்பல்களுக்கு மட்டும்தான் நடந்துதான் கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல, வானத்துல பறக்கிற விமானங்களும் அடிக்கடி காணாம போயிருமா. அப்படி காணாம போன ஒரு சாரி சாரி ஆறு விமானங்கள் flight nineteen nineteen forty five சம்பவத்துக்கு பர்முடா ட்ரையாங்கிள் தான் காரணமா என்ன? Intro flight nineteen nineteen forty five December five nineteen forty five அன்னைக்கு யூஎஸ் ஆர்மி வழக்கம் போல ட்ரைனிங்காக அஞ்சு ஃப்ளைட்டை எடுத்துட்டு சார்லஸ் டைலர் தலைமையில் ஒரு குரூ ஒன்று கிளம்புறதுக்காக தயாராகிறாங்க. மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஃப்ளைட்டை எடுத்துட்டு புளோரிடால இருந்து அட்லாண்டிக் ஓசனை நோக்கி பயிற்சிக்காக அந்த பதினாலு பேரும் கிளம்புறாங்க. அவங்களோட ட்ரைனிங் பிளான் என்னவா இருந்ததுன்னா நைன்டி ஒன் டிகிரியில நூற்றி நாற்பது மைல் ஸ்ட்ரைட்டாக போய் கிராண்ட் பகாமால இரநூத்தி நாற்பத்தி ஒரு டிகிரி திரும்பி நூற்றி இருபத்தோரு மைல் வந்து அவங்களோட பேஸுக்கு வந்ததும் பயிற்சியை முடிச்சுக்கலான்னு நினைச்சாங்க. ஆனா அங்க அவங்க நினைச்சது தான் நடந்துதா என்ன? Flight nineteen is missing. ட்ரைனிங்கை முடிச்சுட்டு ரெண்டு மணி நேரத்தில் திரும்ப வேண்டிய அந்த ஃப்ளைட் எல்லாம் நாலு மணி நேரம் ஆகியும் திரும்பலை. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ளைட் எல்லாம் எங்கே இருக்குன்னு ரேடாரை வச்சு கூட கண்டுபிடிக்க முடியல. ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பதறி போய் இருக்கிற அந்த சமயத்தில் ஃப்ளைட்டில் இருந்து ஒரு கால் வருது. அது வேற யாரும் இல்லை, அந்த அஞ்சு ஃப்ளைட்டையும் லீட் பண்ண சார்லஸ் டைலர்கிட்ட இருந்து தான் அந்த கால் வந்திருந்தது. அந்த காலை ட்ரேஸ் பண்ணி அந்த ஃப்ளைட் எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிக்கலான்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த கால் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்னல்ல இருந்து கட் ஆகி மொத்தமாக அவுட் ஆஃப் ஸ்டேஷனுக்கு போகுது. அந்த சமயத்தில் ஃப்ளைட் நைன்டீன் is மிஸ்ஸிங்னு முடிவு பண்ணி இன்னும் ஒரு ஃப்ளைட்டை அந்த அஞ்சு ஃப்ளைட்டையும் தேடுறதுக்காக அனுப்புகிறாங்க. அந்த அஞ்சு ஃப்ளைட்டையும் கண்டுபிடிக்கிறதுக்காக அனுப்புன இந்த ஃப்ளைட்டும் போன இருபதாவது நிமிஷத்தில் ஃபுல்லாக ரேடார்ல இருந்து டிசப்பியரன்ஸ் ஆகுது. முன்னாடி போன அஞ்சு ஃப்ளைட்டும் அதை தேடி போன இந்த ஒரு ஃப்ளைட்டும் மொத்தம் ஆறு ஃப்ளைட்டும் காணாமல் போனதுனால பர்முடா ட்ரையாங்கிள்ல என்னதான் நடக்குதுங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழும்புச்சு.
Bermuda Triangle is the reason. ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய இடத்துல டேஞ்சர் ஜோன் அப்படின்னு ஒரு போர்டை வைப்பாங்க. ஆனா இந்த இடத்துல எவ்வளவு கப்பல்களும் விமானங்களும் காணாம போயிருந்தாலும் இதுவரைக்கும் கவர்மெண்ட் கப்பல்களும் விமானங்களும் போகக்கூடாதுன்னு எந்த ஒரு சட்டத்தையுமே கொண்டு வரல. சொல்ல போனா இந்த இடத்துல தான் கப்பல்களையும் விமானங்களையும் அதிகமா பயன்படுத்திட்டு வராங்க. அப்போ ஃபிளைட் நைன்டீன் சம்பவத்துக்கு பர்முடா ட்ரையாங்கிள் காரணம் இல்லைன்னா என்னதான் காரணமா இருக்கும்? What happen? Flight nineteen சம்பவத்துக்கு இதுதான் காரணமாக இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்களும் அதிகாரிகளும் சொல்றது என்னன்னா, சார்லஸ் டைலரை தவிர ஃப்ளைட் நைன்டீன் ட்ரைனிங்காக வந்த பதிமூணு பேருமே ட்ரைனிஸ், அதாவது புதுசாக ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணவங்க. சரி, சார்லஸ் டெய்லரோட ரெக்கார்டாவது சரியா இருந்துதான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அவரோட ஹிஸ்டரியை புரட்டி பார்க்கும்போது தான் அவர் ஒரு மிகப்பெரிய லிக்கர் ட்ரிங்கர்னு தெரிய வந்தது. இதுக்கு முன்னாடி ஓட்டின ஃப்ளைட்டை கூட ரெண்டு தடவை மிஸ்டைம் பண்ண மிஸ்டேக்கை பண்ணியிருக்காரு. எல்லாத்தையும் விட முக்கியமானது, இவர் இப்பதான் மியாமில இருந்து புளோரிடாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்காரு. அவரு தினக்குடிக்கு அடிமையானதுனால இந்த சம்பவம் நடந்ததுக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது nineteen forty five December four அன்னைக்கு நல்லா குடிச்சிருந்திருக்காரு. அன்னைக்கு ஏறின போதையோட ஹேங் ஓவர் அடுத்த நாள் வரைக்கும் இருந்திருக்கு. அதோடவே அந்த பதிமூணு ட்ரைனிஸையும் கூப்பிட்டுட்டு இவரு ட்ரைனிங்காக கிளம்பியிருக்காரு. டிரான்ஸ்ஃபர், குடிச்ச போதையோட ஹேங் ஓவர் எல்லாம் சேர்ந்து இவரு ரொம்ப குழப்பத்தோட தான் ஃப்ளைட்டை எடுத்துட்டே கிளம்பியிருக்காரு. அதனால இவரு தான் அந்த அஞ்சு ஃப்ளைட்டையும் மிஸ்டேக்கா கைட் பண்ணி காணாம போறதுக்கு காரணமா இருந்திருப்பாருங்கிறதுக்கு சான்றா அந்த அஞ்சு ஃப்ளைட்டும் காணாம போறதுக்கு முன்னாடி கடைசியா அவர் பேசின சில வார்த்தைகளை எடுத்து வைக்கிறாங்க. அது என்னன்னா, இவர் ஓட்டிட்டு போன ஃப்ளைட் எஃப்டி டுவெண்ட்டி எயிட் தரையிறங்க வேண்டிய இடம் புளோரிடா. ஆனா அவர் காலில் சொன்னது என்னன்னா, நான் ஓட்டிட்டு வந்த ஃப்ளைட் எம்டி டுவெண்ட்டி எயிட் தரையிறங்க வேண்டிய இடம் மியாமின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இவரோட இந்த மிஸ்டேக் தான் பிளெயினை கரைக்கு கொண்டு வராம மேலும் கடலை நோக்கி கொண்டு போயிருக்குன்னு தெரிய வருது. குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல ஃபிளைட் நைன்டீன் பிளெயினுங்கெல்லாம் ஃபியூவல் இல்லாம கடல்ல விழுந்து மூழ்கி இருக்கலாம்னு சொல்றாங்க. அது சரி, இப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கலாம், இந்த அஞ்சு ஃபிளைட்டையும் ரெஸ்கியூ பண்றதுக்காக ஒரு ஃபிளைட் போனதே அது எப்படி காணாம போனதுன்னு. இதுக்கும் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை வச்சிருக்காங்க. அந்த ரெஸ்கியூ பண்றதுக்காக போன ஃபிளைட்டோட கண்டிஷன் சரியா இருந்ததான்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி சொல்லணும்னா அவங்க அந்த ஃபிளைட்டை தகர டப்பான்னு தான் சொல்லுவாங்களாம். இப்ப உங்களுக்கே தெரிய வந்திருக்கும் அந்த ஃபிளைட்டும் எப்படி காணாம போயிருக்குன்னு. ஃபிளைட்டோட கண்டிஷன் சரியா இல்லாதனால போற வழியில மூழ்கி இருக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்ததா ஆராய்ச்சியாளர்கள் சில வருஷத்துக்கு முன்னாடி பர்முடா ட்ரையாங்கிள் கடலுக்குள்ள போய் கண்டுபிடிச்ச விஷயத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க.
ஆராய்ச்சியாளர்கள் கடலோட அடித்தளத்துக்கு போய் பார்க்கும்போது சில ஃப்ளைட்டோட ரக்கைகள், வீல் செட்டப்பு, அது மட்டும் இல்லை சில பாடி பார்ட்டையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே கண்டுபிடிச்ச ஃப்ளைட் பார்ட்டெல்லாம் கண்டிப்பாக ஃப்ளைட் நைன்டீனோட தான் இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க.
கடைசியாக பர்முடா ட்ரையாங்கிளில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறனால இந்த இன்சிடெண்ட்டுக்கும் பர்முடா ட்ரையாங்கிள் தான் காரணம்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் இந்த இன்சிடெண்ட் ஒரு ஆக்சிடென்ட்டுங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.